Hi friends, welcome to my channel. கார மீன் குழம்பு பார்க்கலாம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு. கார மீன் எடுத்திருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெங்காயம் பூண்டு தக்காளி கொஞ்சம் எடுத்து அரைச்சிக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க தாளிப்புக்கு. புளி கரைச்சிட்டு அதிலே மல்லித்தூள் போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு அதிலே சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சிடலாம். வெண்டைக்காய் இருந்தால் வெண்டைக்காய், கத்திரிக்காய் எது இருந்தாலும் போ செஞ்சு போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் போட்டு நல்லா தாளிக்கணும். தாளிச்சிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அரைச்சி வச்ச தக்காளி விழுது அதையும் அதிலே போட்டு நல்லா கொதிக்கணும். தக்காளி இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா போனதும் கரைச்சி வச்சிருந்த புளியை அதில் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி மிளகு சீரகத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. புளி கரைசல் அதில் ஊற்றிக்கிட்டு ரெடி ஆகிடுச்சு. தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. லாஸ்ட்டாக கொதிச்சு மீனை போட்டு லாஸ்ட்டாக அதோட இறக்கிட வேண்டியது தான். எப்போவுமே மீன் சால்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவர் அதிலே வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.